இந்த நல்ல அருமையான நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் இந்த வார்த்தையை முழுமையாக கேட்டு பயன்பெற வேண்டும் என்று அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். நாம் அவனுடைய வார்த்தைக்குள்ளே கடந்து போவோமா? ஆமென். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது, நம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாய் இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஐக்கியமாய் இருப்பதற்காக அழைக்கப்பட்டோம். அப்போ யாரோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டோம் என்று சொன்னால், கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருக்கும் இருப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டோம். இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட நாம் உலகத்தோடு ஒத்த வேஷம் தரித்தவர்களாய் வாழ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. அனலுமின்றி குளிருமின்றி வாழ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. நாம வெளிச்சத்தின் பிள்ளைகளாகவும் இருளின் பிள்ளைகளாகவும் வாழ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. நாம் கிறிஸ்துவோடு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக அனலுள்ள ஜீவியம் செய்யும்படி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பக்தி வைராக்கியமாய் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டவர்களாய் வாழும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவர் விதமாய் சொல்லுகிறார், நானே திராட்சை செடி, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அவரோடு இணைந்து இருக்கும்படி, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிடவே கூடாது. இன்னைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகள் கிறிஸ்துவோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை விட்டு விலகி உலக சிநேகிதத்தோடு ஐக்கியமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். உலகத்தின் பின்னே ஓடிக்கொண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை விட்டு விலகி போகிறார்கள். உலக ஆசைகள், மாம்ச இச்சைகளை நிறைவேற்றும்படி கிறிஸ்துவின் ஐக்கியத்திலிருந்து வெளியே போகிறதை நாம் பார்க்கிறோம். அந்தோ பரிதாபம்! நாம் இம்மைக்குரியதை தேடுகிறவர்கள் அல்ல, நாம் மறுமைக்குரியதை தேடுகிற பிள்ளைகள் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. பிசாசானவன் நம்மளை கிறிஸ்துவின் ஐக்கியத்திலிருந்து பிரிப்பதற்கு அவன் வகை தேடி திரிந்து கொண்டிருக்கிறான். நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பழைய பாடல் விதமாய் சொல்லுகிறது, மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வேறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். ஆம், பிசாசானவன் காட்டுகிற இந்த காணல் நீரை போல் இருக்கிற இந்த உலகத்திற்கு நீங்க ஏமாந்து விடாதீங்க. தயவு செய்து கிறிஸ்துவோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை விட்டு பிசாசானவன் உங்களை வஞ்சகமாக உங்களை திசை திருப்ப அவன் பார்ப்பான். நீங்கள் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவையே உப்பருகையிலே மலையின் மேலே கொண்டு போய் நிறுத்தி இந்த உலகத்தின் மேன்மையெல்லாம் காமித்து என் காலிலே விழுந்து பணிந்தால் இவைகளை நான் உனக்கு தருகிறேன் என்று ஏமாற்ற பார்த்தான். காரணம் என்ன தெரியுமா? பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையதுங்க. கர்த்தர் தான் இந்த பூமியை உண்டாக்கினார். பொன் வெள்ளி சகல ஆஸ்திகளும் ஐஸ்வர்யங்களும் தேவன் நமக்கு கொடுக்கிறது. ஆனால் அவைகளாலே நாம் பரலோகத்துக்கு போக முடியாது. இன்றைக்கு உலகத்தை சிநேகித்து கிறிஸ்துவை மறுதலிக்கிற கூட்டம் பெருகிவிட்டது. கிறிஸ்துவை மறுதலிக்கிறார்கள், உலகத்தை சிநேகித்து போகிறார்கள். கடைசி நாட்களிலே சுய விருப்பத்தை நிறைவேற்றுகிற, மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுகிற மனிதர்கள் பெருகுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவின் வருகையிலே விசுவாசத்தை காண்பாரோ? கடைசி நாட்களிலே தேவன் ஆண்டவரோடு கூட இருக்கிற ஐக்கியத்தை விட்டு பிசாசோடும் பிசாசின் கூட்டத்தோடும் ஐக்கியமாய் இருக்க அநேகர் விரும்பி கிறிஸ்துவின் அன்பை இழந்து போகிறார்கள். கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட மீட்பை மறுதலிக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, கவனமாக இருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது. ஏன்னா நீங்களும் நானும் கெட்டு போக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. நீங்களும் நானும் ஜீவனுக்கு போக, ஜீவனோடு நித்தியகாலமாய் அவரோடு கூட வாழ தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். யாரெல்லாம் கெட்டு போக, ஒரு வசன விதமாய் சொல்கிறது யூதாசை குறித்து, கேட்டின் மகன் கெட்டு போனானே ஒழிய. அப்போ யாரெல்லாம் கிறிஸ்துவை விட்டு விலகி போகிறார்களோ அவர்களெல்லாம் தன் ஆத்துமாவை கெடுத்துக் கொள்கிறார்கள். அவர்களெல்லாம் நரகத்துக்கு நேராக ஓடிக்கொள்ள பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்து உங்களுக்காக ஜீவனை கொடுத்து நம்முடைய பாவம் சாபம் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிக்கப்படு மன்னிக்கப்பட வேண்டும் என்று கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி தன்னுடைய விலையேறப்பட்ட ஜீவனை கொடுத்து அடிக்கப்பட்டு உங்களையும் என்னையும் மீட்டெடுத்தது எதற்கு தெரியுமா? அவரோடு கூட ஐக்கியமாக இருப்பதற்கு, அவரோடு இணைந்து இருக்கும்படி, அவரோடு இணைந்திருந்து மிகுந்த கனிகளை கொடுத்து இந்த உலகத்திலே நீங்களும் நானும் கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் பிரகாசிக்க வேண்டும். உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்க வேண்டும், சபைக்கு தூணாய் இருக்க வேண்டும், அவருக்கு சாட்சியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லவா அவர் உங்களை தெரிந்து கொண்டார். நீங்களோ இன்றைக்கு அவருக்கு சாட்சியாய் இருக்க வேண்டிய நாம் சாத்தானுக்கு சாட்சிகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் விலகி போகிறோம். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுவார், ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். சிலுவையின் உபதேசத்தை எட்டி உதைக்கிறவர்களாயிருக்கிறீர்கள். சிலுவையை எட்டி உதைக்கிற பிள்ளைகளாயிருக்கிறீர்கள்.
கிறிஸ்துவின் அன்பை மறுதலிக்கிறவர்களாய் இருக்கிறீர்கள். ஐயோ பரிதாபம்! நியாய தீர்ப்பின் நாளிலே, இயேசு கிறிஸ்துவின் வருகை நாளிலே அவரை கண்டு புலம்ப வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை கிறிஸ்துவை விட்டு நீங்கள் விலகி இருப்பீர்களானால் தேவ பிள்ளையே ஓடி வா, அவர் இரு கரங்களை விரித்து உன்னை அழைக்கிறார். தம்முடைய இரத்தத்தை சிந்தி உன்னை மீட்டெடுத்திருக்கிறார். உன்னை ஒரு நாளும் புறம் தள்ளுகிற தேவன் அல்ல. உன்னுடைய குறையை உணர்ந்து, உன்னுடைய பாவத்தை உணர்ந்து, தகப்பனே என்னை ரட்சியும் என்று சொல்லி நீ அவருடைய சமூகத்தில் ஓடோடி வருவாயானால் உன்னை மீண்டும் கழுவி சுத்திகரித்து உன்னுடைய ஸ்தானத்தில் நிறுத்த என் ஆண்டவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவ பலன். தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் தேவனோடு ஐக்கியப்பட்ட பிள்ளைகளாக வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. காரணம், நாம் தேவனோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, இப்பிரபஞ்சத்தின் பிசாசானவன் நம்முடைய கிறிஸ்துவை விட்டு பிரிப்பதிலே அவன் நயவஞ்சகமாய் செயல்படுகிறவன். அப்போ யார் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தேவ ஆவியானுடைய வழி நடத்துதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு தங்களை அர்ப்பணிப்பார்கள். ஆனால் தேவ ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மாம்ச சிந்தைகளுக்கும் மாம்ச எண்ணங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள் நிச்சயம் கிறிஸ்துவின் ஐக்கியத்தை விட்டு வெளியேறி இருளுக்குரிய பிள்ளைகளாய் வாழ தங்களை ஒப்புக் கொடுப்பார்கள். வேதம் சொல்கிறது, இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியமில்லை. இருள் பிசாசின் பிள்ளைகள், வெளிச்சம் கர்த்தருடைய பிள்ளைகள். ஒருவனும் ஒரு விளக்கை கொளுத்தி அதை கட்டலுக்கடியில வைக்க மாட்டான். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க வேண்டும். அவர்களுடைய கிரியைகள் பரிசுத்தமானவைகளாக தேவநாமத்தை மகிமைப்படுத்துகிற கிரிகளாய் இருக்க வேண்டும். தேவனை மறுதலிக்கிறவர்களாய் அல்ல, தேவனுடைய கிருபாய் வரங்களை பெற்றுக்கொண்டு அவருக்கு முன்பாக சாட்சிகளாக உலகத்திலே பிரகாசிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். என்னாலே அன்று உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ தேவனை விட்டு விலகி போகிறவன் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்திக் கொள்கிறான் என்று வேதம் சொல்கிறது. எனவே கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டு இருந்து நாம் மிகுந்த கனிகளை கொடுத்து கர்த்தருக்காக ஒரு நல்ல நற்சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை செய்வாராக. கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருப்போம், தேவ ராஜ்யத்தில் பிரவேசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நாங்கள் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாய் இருக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்கள். நாங்கள் கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டு வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு என்கிற பரிசுத்தமுள்ள தேவ கரத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.